அதனால புதுமையாக வருமானத்துக்குரிய வழியும் பிறக்கணும், என் கடன்களும் தீரணும் கருப்பசாமி என்பது உன் கேள்வி. வேற என்னப்பா வேணும்? இந்தா தொழிலை வகுத்து தாரேன், கடன் படாம காப்பாத்தி உன்னை பெருமையோட வாழ வைக்கிறப்பா. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? நில்லுங்கய்யா, அதுக்கும் வாரியா இதுக்கு வாரியா என்ன அர்த்தம்? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்த பெண்ணடியாள் யார்? யாருக்குமா கல்யாணம்? உனக்கு தான். கால் வந்துட்டு வா. ஆவல்ல அவங்களுக்கு எங்க கூப்பிடுறாங்கன்னு தெரியல, பக்தியின் ஆவல். சொன்னா யாரு கேட்கா? நல்ல கால் வந்துட்டுவா, நல்ல கால் வந்துட்டுவா, நூறு தரம் விட்டுவா, நூறு விட்டுவா, நூறு விட்டுவா. கண்மணியே ராதை என்னும் ஆடை கட்டும் பைங்கிளியே. மாமா, திருமணம் வர போய் மனவேதனைப்பட்டு கண்ணீரும் கவலையுமாகி மாறி இப்ப நீ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்க. அந்த ஏமாற்றத்துக்குரியதுக்கு பரிசீலனையை இறைவன் பக்கம் விட்டு விட்டாய். ஆனா இப்போ உனக்கு திருமண வாழ்க்கையை நல்லாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். என்ன கேட்கணும்? அப்படியா? வேற? ம் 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 ஏமாற்றம் தாராய். எந்த ஊருமா உனக்கு? ஆ பெங்களூர் கிடையாதா உனக்கு? யார்கிட்ட போய் சொல்ற நீ? ஆ, உங்க அக்காளா இருந்தா அவ எந்த ஊர்ல இருக்கா? சித் ஆ, நீங்க உங்களை கூட சேர்ந்து உட்காந்துடலாம்னு நினைக்கிறாளா?
அவங்க சித்தூர்ல இருந்தாங்க, நான் பெங்களூர்ல வந்தேன்.
முதல்ல நான் உங்களை கூப்பிடுறேன்னு பார்க்க இருங்க. கண்ணமுடே, ஆ கண்ணமுடு, கண்ணமுடு, கையை பிடிச்சிக்கா, பிடிச்சிக்கா, இப்படி இப்படி. சாமியை நல்லா நினை பார்ப்போம். ஆ, என்னம்மா வேணும்? மெல்ல சொல்லு பார்ப்போம். பப்ளிக்க சொல்லாண்ணா.
கல்யாணம்
அவர் உங்கள்கிட்ட பேசுகிறாரா?
ஆ இப்போ நான் வேலைக்கு போகிறது இல்லை, வேலையில்
பழகுதாரா? வேற
வேலை நான் வேலைக்கு போகிறது இல்லை.
கால் வந்துட்டு. அதான் பப்ளிக்கில் வேண்டாம்னே. என்ன சத்தம்? இணை பிரியாத சிநேகம் மறந்தனையோ, ஈன்றவர் நெஞ்சி மீறவும் பயந்தனையோ. கண்ண முடிக்கா நல்ல.
காலையில் என்னைய தனியை பார்த்துட்டு நல்ல விவரங்களை பேசி தெளிவடைந்து வீட்டுக்கு செல்வாயாக, வெற்றி அடைவாய். சரியா? பப்ளிக்க வேண்டாம், புரியுதா? ஓ கால் வந்துட்டானே, நீ போயிட்டா மகளே. போ. கண்ணுக்கு இந்த அழகு என்ன வேண்டும்?
என் மகன் திருமணம் ஆகணும் சாமி.
திருமணத்தை பத்தி நீ கேட்கிற. ஜாதகத்தை பார்த்தேன், கல்யாண காலம் கூடி கரெக்டா ஒன்பது மாதங்கள் ஆகுது. கல்யாணத்துக்குரிய கிரகம் கூடி ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது. அதனால ஐப்பசி மாதத்துல ரிஷப லக்கணத்தில் உள்ள ஒரு பையன் கணவனாக வருவான்.
இல்லை, இப்போ ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த பொண்ணு திருமணத்துக்கு விட்டு வந்து இது பண்ணுறேன்.
ஐப்பசி மாதத்துக்கு பிறகுதானே நானே சொல்றேன், நீ ஏன் இப்போ உள்ளதை சொல்ற? அவனுடைய உள்மனதுக்குள்ள கொஞ்சம் குழப்பம் இருக்கு, அதை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். சரியா? காலையில் என்னை பார்,
அப்படியே கடையில் கொஞ்சம் வேலைகள் ரொம்ப கஷ்டம்.
அந்த வேலைகள் நடக்கும். உன் தொழில் தடையில்லாமல் வெற்றியாக்கி தரேன்.
அப்புறம் போர் போட்டு தண்ணி வருமா சாமி கரெக்டாக?
கண்ண மூடு, பார்க்குறேன். முன்னூத்தி எழுபத்தஞ்சு அடியில் தண்ணி வரும். போ. ஓகே. சென்னை மாநகர்
சென்னை வாங்க, சென்னை.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் சொத்து சம்பந்தமான மன வழக்கு பிரச்சனைகள் ஐந்தாண்டுகளுக்கு முன்பே தோன்றி மன வருத்தங்கள் உருவாகுச்சு.
இருபது வருஷமா இருக்குங்க.
ஆனா இப்ப கிரகங்களால ஐந்தாண்டுகள் அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டு இடமாற்றமும் மனவேதனையும் தோன்றியிருக்கு. இந்த வழக்கில் உனக்கு வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
எனக்கு உயிர்ப்படி சொத்து வாங்கி கொடுங்க.
அந்த சொத்தை நான் வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டுருக்காங்க, அதை வாபஸ் வாங்க சொல்லுங்க.
பக்கத்துல வா. யார் வாபஸ் வாங்கணும்?
எதிர்த்தரப்பு.
எதிர் தரப்புல.
ஆமாம்,
கண்ணை மூடு, அவன் மண்டையை போய் பார்க்கட்டும். இதை காம்ப்ரமைஸ் நான் பேசி தான் முடிக்க முடியும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிச்சு தரேன். இப்படி வெற்றியாக்கி
சரி, என்னுடைய என்னுடைய பங்கு எனக்கு வாங்கி கொடுங்க.
வாங்கி தந்துடுறேன். என்னைய காலையில பார்த்துப்போ ஜெயிக்கிறேன். கர்மசாமிக்கு கருப்பசாமி, என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தாங்கு அப்படி கேட்டு வந்தவங்க யாரு? என்னம்மா கல்யாணம் முடிச்சு கொடுத்தியாம்மா பிள்ளைய? வா. யாரெல்லாம் வந்தீங்க? அவர் எங்க அண்ணாச்சியை வர சொல்லுங்க. எங்க கட்டி கொடுத்துருக்க?
சாத்தூர்ல கட்டி கொடுத்துருக்கு.
இந்த
சாத்தூர்ல.
நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்களா? இவர் யாரு? கால் வந்துட்டு வாங்க. நீங்க யாரு? இன்னொருத்தர கால் வந்துட்டு வாங்க. ஆ, என்ன அங்க ஆனந்தம் இன்று ஆரம்பம். வாங்க, பக்கத்துல வந்து உட்காருங்க. அப்படி உட்காருங்க. இப்போ உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
மருமகன்.
நான் வந்து கேட்டேன், அவனுக்கு இன்னொரு ஒன்னே முக்கால் மாதத்துல வருமானத்துக்குரிய வழி கிடைக்கும். உன் பிள்ளையினுடைய கவலைகளும் பொன்னகையும் புன்னகையும் திரும்பும். என்ன நகையெல்லாம் திரும்பும்? பொன்னகையும் புன்னகையும் திரும்பும். இப்ப வருத்தப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. குடியிருக்கிற வீடு சம்பந்தமாக அங்க கொஞ்சம் குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. வாக்குவாதங்களால மன அமைதி குறைந்து சாப்பிடக்கூடிய மனசுலாம உன் பிள்ளை வாருதா? அதெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. கால் விட்டுவாங்க. கடன் பட விடாம காப்பாத்துறேன். அவங்களுக்கு நிரந்தர வேலையை கொடுத்து வாழ வச்சு தரப்பா. வெற்றி உண்டு. இந்தா மகளே, சந்தோஷமா இரு.
சாமி, நான் வீட்டுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன் சாமி. ஏமாத்திட்டு போயிட்டாங்க சாமி.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், போயிட்டு கிடைச்சிரும். கருப்பசாமிக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்ற சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாங்க.
யாரும் தள்ளாத வாங்க, வழி விட்டு நில்லுங்க வரவங்களுக்கு. ஏன் வரவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க,
யாருக்கு கல்யாணம்?
பையனுக்கு பையன்
அவன் எங்க? மருத்துவங்க
வரவங்களுக்கு வழி விடுமா? அந்த ஒரு ஓரமா நிக்க சொன்னாங்க ஒரு சைடா.
காலில் வந்துட்டாங்க. ஏன் படபடக்கிய? அமைதியா இருங்கண்ணா. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனையா? ஆ சென்னையில் எந்த இடம்?
வாங்க.
பட்டுக்கோட்டை ரோடு. மவுண்ட் ரோடு தர்கா பக்கத்தில் யாரும் வேண்டியவங்க இருக்காங்களா?
மவுண்ட் ரோடில் நான் முன்னால் வேலை செய்கிறேன்.
கம்பெனில வேலை செய்யறேன்.
கம்பெனியில்
நீ சும்மா இருக்கணும். உன்கிட்ட கேட்டேனா?
கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். இப்போ இப்போ வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. மற்றபடியெல்லாம் ஒன்றும்
மற்றபடினா
வேற எதுவும் கிடையாது. கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
அங்கே எந்த கம்பெனி அது?
அது அடிஷன் கம்பெனி. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
கால் வந்துட்டு எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. நல்ல பாட்டு, அருமையான ஒரு பாடல். கூடா நட்பு கேடாய் முடியும். சரி, அந்த விஷயத்தை விட்டுருவோம். உன் பையனுக்கு இப்போ வந்து கல்யாணத்தை நடத்தி தரணும்.
ஆமாம், ரொம்ப நாளாக
உன் பையன் உன் சொல்ல கேட்பானாடா?
ஆமா.
கேட்பான் கேட்பான். இவ்வளோ நாள் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம்.
பார்த்துருக்கிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
நான் என்னன்னு கேட்டேன், உங்களுடைய முன்னோர்களுடைய சாபத்தால் அவனுக்கு திருமண சொந்தமான குறைபாடுகள் இருக்கு, புரியுதா? அவைகளை நீக்கி உன் பிள்ளையை நான் வாழ வச்சு தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும். அலையுதமேன்னு சொல்லி சோம்பேறித்தனப்படக்கூடாது, வந்துடணும். கொண்டு வா. இந்தா இப்படி மவுண்ட் ரோடு பக்கத்தில் வேலை பார்க்க நீ எப்படி இருந்ததுன்னு எல்லாம் யோசித்து பார்த்தியா?
ஆமாம்,
போயிட்டு வாங்க. ஆ சரி. ம், நல்ல பிள்ளைடா, தங்கம் பிள்ளை நீ.
எப்படி சாமி வேணும்?
கருப்பசாமிக்கு ஐயா உங்கள்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் நான் வெளிநாட்டுக்கே போனோம் அப்படின்னு குடும்பத்தோட ஒருத்தன் சென்னையிலேருந்து வந்திருக்காயா. வர வழியிலே யாருப்பா வெளிநாட்டுக்கு யார் போனோம்? வாங்க, குடும்பத்தோட வந்திருக்கீங்களே, இருக்கீங்க.
இருக்கேன்.
இப்போ சென்னையிலேருந்து வெளிநாட்டுக்கு போனோம், அடுத்து வாங்க.
வரவங்களை வழி விடுங்க.
கட்டுக்காவல்கள் உன் பிள்ளைகளங்கடா. அப்படியா? நீ கட்டிக்கார போய் இல்லையே. ஆ வேண்டாம், ஒன்றும் இல்லை. உங்கள் இதயத்துக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு நான் பார்த்துருவேன். கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்க. ஐந்தாண்டு காலங்களுக்கு முன்னால் சம்பாத்தியம் பண்ண பணமெல்லாம் இப்போ நஷ்டமாயிடுது. தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் ஏற்பட்டு நிறைய பணங்களை இழந்து இப்பொழுது கடன்பட்ட நிலைகளிலே வேதனை அடைகிறீர்கள். இனிமே புதுமையாக வேலைகளை தொடங்கவா, பழைய இடங்களிலே இருந்து வெற்றி பெற முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் ஓடுகிறது. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி இருக்கையில் அப்படி ஒரு சந்தேகம் வரலாமா? வரக்கூடாது. இதயம் இருக்கின்றதே அண்ணே, இதயம் இருக்கின்றதே. இப்ப இருக்கிற இந்த நிலைகளை உணர்ந்து பார்க்கிற பொழுதெல்லாம் உனக்கு ஹார்ட் பீட் வந்து கூடுதலா அடிக்கும். உண்மையா? இதுக்கெல்லாம் பயன்தான் உலகத்துல வாழ முடியுமா? அலை இல்லாத கடல் உண்டா? பசி இல்லா வயிறு உண்டா? இமைக்காத வெளி உண்டா? உலவா தென்றல் உண்டா? என்னடா இதெல்லாம் இயற்கை தானே. இந்த நிலைகள்லேருந்து உங்களை காப்பாற்றி வாழ வச்சு தாரேன். புதிய பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சு தாரேன். உன் பிள்ளை வெளிநாட்டில் பெண்மகள் பிஸ்னஸ் ஆஃப் லா படிப்பா. என்ன படிப்பாடா?
பிஸ்னஸ்
லா. இப்போ வந்து அவள் பிஸ்னஸ் லைனில் படிச்சுக்கிட்டு இருக்கா. அது சம்பந்தமான சட்டம் படிப்பாள். உன் மகன் கோல்டு பிஸ்னஸ், சட்ட ரீதியான கோல்டு பிஸ்னஸ் பார்ப்பான்டா. தங்க வியாபாரம் பார்ப்பான். பல கோடிகளை சுமந்து வருவான். கால் வந்துட்டுவாங்க.
இந்தா நிறைந்த செல்வமும் தாரேன், வேலையும் தாரேன், எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாத்துறேன். ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
நான் என் தம்பிக்காக கேட்க வந்திருக்கேன். என்னோட தம்பி மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கான். நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. மரண படுக்கையிலே இருக்கான் ஒரு மூணு வருஷமா.
அவனுடைய விதி அமைப்பு இப்படித்தான் இருக்கு. இன்னொரு மூன்று மாதங்களுக்கு பிறகு மாற்றம் நடக்கும். செல்வம் பெறுவாய், வெற்றியும் அடைவாய். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எங்க குடும்பம் கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்குயா கருப்பசாமி. என் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு இருக்குய்யா, அதை மாற்ற முடியுமா? கால் வந்துட்டோம். கடவுள் கூட என்னைய கைவிட்டுட்டாரு அப்படின்னு ஒரு பொம்பளை மனசுல நொந்துக்கிடுறான். யாருமா அது? ஒளிஞ்சிருன்னு பாக்குறியே, வா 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 வா, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
வரவங்க வழி விட்டு நில்லுங்க.
அப்படி உன்னை என்ன கடவுள் கைவிட்டுட்டாரு? உன் கூட கடவுள் இருக்க போய் தான் உன்னை எங்க கூட்டே வந்திருக்காரு. புரியுதா அவருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னடா பரமேஸ்வரன் வா. உடல்ல ஒரு பக்கம் வேதனையும் தளர்ச்சியும் இருக்கும். மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல குறை இருக்குமோ என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. என்ன ஸ்கேன் பண்றது மாதிரி சாமி சொல்றாரு அண்ணன் என்னை சிந்திக்காரு. உண்மையா இல்லையா அண்ணன்? முருகா, மாந்திரிக தீவினைகளால் உன் குடும்பத்தில் நிறைய பாதிப்புகளும் உடல்நிலை பாதிப்பும் தொழிலற்ற வேதனையும் நடந்து கொண்டிருக்கு. இந்த கடன்களை நீக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா செய்யணும்?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
அந்த பையன் இன்னையிலிருந்து நீங்கியாச்சு. உன் கூட நான் இருக்கேன், வெற்றி மாலை கொடுத்து தரேன். போரு மூன்று பௌர்ணமிக்கு வந்துரு. நல்லா வா மகளே, காலைல வந்துட்டு வா.
அந்த சைடு வாங்க, அந்த சைடு.
யாருடா இது? ஆ வா வா, உட்காருமா.
போன் ஆஃப் பண்ணுங்க.
சென்னையில் எந்த இடம்?
கொடுங்க.
சரி, என்ன செய்யணும் உங்களுக்கு இப்போ? என்ன வேணுமா
போன் ஆஃப் பண்ணுங்கம்மா.
பிள்ளைங்க?
யாரும் சாவடிச்சிட்டாங்க.
சுவாமியே ஹரிகர சுதனே அநாத ரட்சகரே, சபரிமலை விரத கோலத்தோடு என்னை அன்போடு வணங்கும் செல்வ மகன் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்.
வழி விடுங்க, வழி விடுங்க.
கால் வந்துட்டு வாடா, வரலாம். நீ ஒவ்வொரு நாள் இரவிலும் நினைக்கும் பொழுதெல்லாம் ஐயப்ப சாமியை நினைச்சாலும் கருப்பசாமியை நினைச்சாலும் நான் இந்த கோலத்தோட உன் கண்ணுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். உண்மையா இல்லையா? அப்படி தெரிஞ்சும் கருப்பசாமி சட்டப்படி எனக்கு வழக்கும் கடனும் இருக்க, இதை நீ தீர்த்து தரலையே ஏன்? நான் உன் பிள்ளை தானே, என் மேல உனக்கு என்னையா கோபம்னு ஒவ்வொரு நாளும் நீ கண்ணீர் வடிக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. தங்க பெயர் வாடா. எந்த வழக்கும் உன்னை தீண்டாமல் உன்னுடைய கடன்களை தீர்த்து உன்னை சுபிட்சமா வாழ வைக்கிறேன். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு உண்மையை நான் கண்டறிந்தேன். காலப்போக்கில் எல்லா தொழிலையும் நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் ஒப்படைத்து உன்னை பரிபூர்ணமாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு உத்தமமான ஒருவனை தெய்வமே தேர்ந்தெடுத்து தர வைத்து நான் தவத்தை அடைந்து சித்தர்கள் முனிவர்களைப் போல் முக்தி அடையக்கூடிய பாக்கியம் எனக்கு வேண்டும்னு உன் ஆன்மா அழுது கொண்டு இருக்கிறது மகனே. அது நடக்கும், நானே துணையாக இருப்பேன். வெற்றி உண்டப்பா. இந்தா ஆனந்தம் அடைவாயப்பா. வாழ். தாயும் இல்லை தந்தையும் இல்லை, எனக்கு யாரு கல்யாணம் முடிச்சு வைப்பா கருப்பசாமின்னு ஒருத்தன் கேட்கிறான். குடிப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் குடித்து விடலாம், மறப்பதற்கு மரம் இருந்தால் மறந்து விடலாம். ஒரு புல்லு என்ன ரேட்டுட? நீ அடிக்கிற புல்லு என்ன ரேட்டு? மறந்து போச்சா? சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற, போட கால் வந்துட்டு வா. நான் யாரையாவது ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் முடிக்கலாம்னு எனக்கு ஒரு எண்ணம், அப்படி நடக்குமா? இல்லை என்னைய நம்பி யாரும் பெண்ணு தருவாங்களா? என் கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? ஒரு அருமையான ஒரு குடும்பம் உன்னைய விரும்பி ஏற்று கல்யாணத்தை நடத்தி தரக்கூடிய பாக்கியத்தை ஆறு மாதங்களுக்குள் நடத்தி தருகிறேன். கால் ஒன்று. இங்கே நிற்கிறவங்க எல்லாரும் கண்ணை மூடுங்க. நீங்களும் கண்ணை மூடிக்காங்க. அடிக்கடி அரிப்பு ஏற்படும், யூரின் சம்பந்தமான ப்ராப்ளம் ஏற்படுது. அது ஏங்கிறது உன் மண்டைக்கே தெரியும். சரியாக்கி விட்டுருவோம். நோய் வராமல் காப்பாற்றி தர புத்தியை மாத்து. போயிட்டு வா. எல்லாரும் கண்ணை திறந்துட்டாங்க. போயிட்டோம். கருப்பசாமிக்கு சொன்னால் இனிக்குது சுகமாயிருக்குது. நம்பினார் கெடுவதில்லை ஐயப்பசாமி படத்தில் உள்ள பாட்டு என்ன இது? அருமையான பாட்டு. கிரேட் ஆடிட்டர், சென்னை மாநகர்.
நேர்மை தவறாத நெஞ்சம் உடையவர், தர்மம் தவறாத தர்ம யுத்தன். உத்தரவு இன்றோடு முடியவில்லை, நாளையும் இருக்கிறது. நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். என்னப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் உரிமையை உடன் பிறந்தோர்கள் வஞ்சகம் செய்கிறார்கள். அவர்களுடைய மனம் இப்பொழுது மாறக்கூடிய நல்ல நிலைகள் ஏற்பட்டிருக்கு. மனசை மாற்றி உனக்கு உதவி செய்ய வைக்கிறேன். உன் பிள்ளை இந்த ஆண்டுல எழுதக்கூடிய எக்ஸாம்ல பாஸ் ஆகி கிராண்ட் ஆயிடுவான். அதுல உனக்கு செம்மையான வாழ்க்கையும் நிம்மதியும் தரப்பா. கால் ஒன்று சொல்லலாம். அன்பே சிவம், அறிவே தெய்வம். வரலாம். கொஞ்ச நேரம் என்னைய கண்களை மூடி தியானம் செய்ய வேண்டும். இந்தாப்பா, உன் எண்ணங்களெல்லாம் நிறைவேறிடும். வெற்றியாகி நீதியோடும் நிம்மதியோடும் உன்னை வாழ வைக்கிறேன்.
இது வரைக்கும் நான் நல்லது பண்ணியிருந்தேன், கெட்டது பண்ணியிருந்தேன்.
நல்லதுதான் பண்ணியிருக்க, புண்ணியம் தான் செஞ்சிருக்க, இன்னும் அதையே செய்வாய், ஆனந்தமும் அடைவாய். வாழ்க்கை.
ஜெய், முடிஞ்சா உட்காருங்க.
தென்காசி நாராயணா என்னும் பாராயணம். தென்காசி எல்லை ஆய்க்குடி. ஆ, தென்காசி பகுதி போல வந்து நின்னுங்க. என் செல்ல குட்டிகள்லாம் வாங்க. கால் வந்துட்டுவாமா. வாழ்க்கை எல்லாம் தீர்ந்ததே, வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா. பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு. கருப்பசாமி, என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கைக்கு வேற யாராவது எதுவும் செஞ்சு வச்சிருப்பாங்களா? இல்லாட்ட இயற்கையாகவே இந்த மனநிலைகள்ல இந்த குழப்பம் இருக்கா? இதுக்கு ஒரு முடிவும் தெரியணும், அவங்கள நல்லா வாழ வைக்கணும் உன் கேள்வி. கால் சொல்லலாம். மாதானம் மாயாண்டி மாயாண்டி விழுப்பாட்டு சத்தம் கேட்க. என்ன மாயாண்டி மாதானம் கோயில்லாம் இருக்கா உங்க ஊர்ல? பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. அந்த பிள்ளைகளை இணை பிரியாத இன்பமயத்தோடு வாழ வச்சா போதுங்களா? மகிழ்ச்சியா வாழ வைக்கிறேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, புண்ணியம் கிடைச்சாச்சு. என்னை மூன்று முறை சந்திப்பாய். வாழ்க. கருப்பசாமி, நீதிமன்றத்துல ஒரு சார்புல எனக்கு வெற்றி கிடைச்சிடுது, என் மகனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் ஐயா அப்படி கேட்டு வந்திருக்கான் அவன்.
ஓரங்கள் வழி விடுங்கம்மா. எங்க போறீங்க?
நல்ல காலில் விடலை, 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 நல்ல காலில் விடலை. வரலாம் வரலாம் வரலாம். மான்கள் மயில்கள் எல்லாம் துள்ளி விளையாடுகிறது உன் இடத்தில் வருகிறதா?
ஐயா சந்தோஷமா இருக்குது.
ஆமா. உன் பையனுக்கு இந்த ஆண்டுல அரசு உத்தியோகத்துக்குரிய சாட்சி கிடைச்சாச்சு. முத மாத சம்பளத்தை இந்த கோயில் நடக்கூடிய அன்னதான தர்ம கட்டளைக்கு கொண்டு வந்து கொடு, வெற்றி உண்டு.
சந்தோஷம் ஐயா. கொடுத்துருவோம் ஐயா, கொடுத்துருவோம் ஐயா, கொடுத்துருவோம் ஐயா.
கால் வந்துட்டு வா.
அமைதி, அமைதியா இருங்க.
கருப்பசாமிக்கு வரலாம் வரலாம். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு.